ஐயா ஸ்தோத்திரங்கய்யா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நல்லா இருக்கீங்களாங்கய்யா?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
என்ன சத்தி பிரதர், சர்ச்சுக்கு போய் கருப்பு சட்டையை போட்டு வந்திருக்கீங்க?
ஏங்கய்யா சர்ச்சுக்கு கருப்பு சட்டை போட்டு வரக்கூடாதா? என்ன திடீர்னு நம்ம புதுசா சொல்றீங்களே?
இல்லப்பா, பைஜாமா போட்டு கீழே ஒரு கட்டம் போட்ட வேட்டி போட்டா அது முஸ்லீம் சகோதரர்களை குறிக்குது. அப்புறம் காவி உடைய போட்டா அது இந்து சகோதரர்களை குறிக்குது. வெள்ளை சட்டையை போட்டீங்கன்னா அது வந்து நம்ம சகோதரர்களை குறிக்குதுப்பா. அதனாலதான் கேட்டேன்.
என்னங்க ஐயா அது புது கதையா இருக்குது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகம் அனைத்தையும் படைக்கும் போது காட்டு புஷ்பங்களுக்கு கலர் கலரா நிறத்தை கொடுத்து படைச்சிருக்கிறாரு. நீங்க என்னன்னா ஒயிட் ட்ரெஸ் தான் நாம போடணும், மத்த கலர் ட்ரெஸ் எல்லாம் நாம போடக்கூடாது, அதெல்லாம் அந்த சகோதரர்களுக்கு இந்த சகோதரர்களுக்குன்னு பிரிச்சு வைக்கிறீங்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல அப்படி நமக்கு சொல்லியிருக்கிறாரா? தகுதியான வஸ்திரங்களை போடணும்னு சொல்லியிருக்கிறாரு, வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸ போடணும்னு சொல்லல.
இப்ப சத்தி, அப்படி இல்லப்பா. நீ என்னமோ புதுசா நீ பேசுற. ரொம்ப வருஷமா கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எழுபதுல இருந்து அதுக்கு முன்னாடில இருந்தே பரிசுத்தவான்களுடைய உடைன்னு சொல்லி வெள்ளையை தான்ப்பா நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய பாஸ்டர்மார்கள் எல்லாருமே கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்கப்பா. அங்கி கூட வெள்ளை தான்ப்பா, ஏசு போட்டு ட்ரெஸ் கூட வெள்ளை தான்ப்பா. நீ என்னப்பா எதுவும் தெரியாத மாதிரி சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்க. கருப்போட்டு உள்ளவராத பாஸ்டர் கோச்சுக்கோ தெரிஞ்சுக்கோ.
ஏன் பிரதர், பல வருஷமா பரிசுத்த வஸ்திரம் வெள்ளை கலர்னு சொல்றீங்க. வெள்ளை வந்து ஒரு தூய்மையான கலர், பரிசுத்தமான ஒரு கலர், அதை நான் ஏத்துக்குவேன். ஆனா அதை மட்டும்தான் போடணும், இயேசு கிறிஸ்தே அதைத்தான் போட்டாருன்னு சொல்றீங்க. இயேசு கிறிஸ்து எருசலேம்ல இங்க பிறந்ததால யூதர்கள் வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுவாங்க, அங்கி போடுவாங்க. அப்புறம் ஒரு யூதரா இருந்ததுனால அப்படி போட்டாரு. அதனால தயவு செய்து உடைகளை வச்சு ஆர்குமெண்ட் வேணாங்க. பைபிள் என்ன சொல்லுது? வெள்ளை கலர் ட்ரெஸ் போடு, கருப்பு கலர் ட்ரெஸ் போடாதுன்னு சொல்லுதா? ஒளியின் பிள்ளைகளை போல, வெளிச்சத்தின் பிள்ளைகளை போல பரிசுத்தமா இருங்கன்னு சொல்லுது. இருளின் பிள்ளைகளை போல பாவ காரியம் வேண்டான்னு சொல்லுதே தவிர கருப்பு ட்ரெஸ் வேண்டான்னு சொல்லலீங்க ஐயா. ஆனா தப்பு தப்பா அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஜனங்களுக்குள்ள பிரிவினைகளை உருவாக்காதீங்க. தயவு செய்து உங்களை நான் கெஞ்சி கேட்கிறேன்
எப்பா சத்தி, என் கண்ணை திறந்துட்டப்பா. ரொம்ப நாளா நானும் வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை தான் இருந்தேன். ஆனா கலர் சட்டையும் போடலாம் சொல்லி இன்னைக்கு ஒரு தெளிவை உண்டாக்கியிருக்கேன்.
ஐயா. அதாவது ட்ரெஸ்ஸுகளை காட்டி நமக்குள்ள பிரிவினைகள் வேண்டாம். ஆண்டு சொல்றாரு, உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுன்னு. அதனால எல்லாரிடத்துலையும் ஐக்கியமா இருக்கலாம், அன்பா இருக்கலாம். வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க, தப்பு இல்லை. ஆனா கலர் ட்ரெஸ் போடவனை அற்பமா பார்க்காதீங்க. அவனிடத்துல பரிசுத்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவனுக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். வாழ்க்கையில காட்டுங்க, ட்ரெஸ்ஸில் இல்லை. நம்ம.
Thank you தம்பி, thank you, thank you very much.